அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் தத்லீசுல் இஸ்னாத், அறிவிப்பாளர் தொடரில் மோசடி செய்தல், மறைத்தல் என்கிற அந்த பகுதியில் எப்படியெல்லாம் இஸ்னாதுல அறிவிப்பு தொடரில் மோசடி என்பது நடக்கும் என்பதை விவரிக்கின்ற போது நான்கு வகைகளில், நான்கு முறைகளில் இது போன்ற இஸ்னாதுல தத்லீஸ் என்பது ஏற்படும் அப்படின்னு அறிஞர்கள் விவரித்தார்கள். அதுல வந்து மூன்று விஷயங்களை, மூன்று முறைகளை பார்த்திருக்கிறோம். ஒன்றாவது அல் இஸ்காத் அப்படிங்கிற வகை, இரண்டாவது தஸ்வியா அப்படிங்கிற வகையை பற்றியும், மூன்றாவதாக அல் கிதா அப்படிங்கிற வகையை பற்றிய விளக்கத்தையும் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இந்த தத்லீசுல் இஸ்னாதுல நான்காவது அமைப்பு, நான்காவது வகை என்னவென்றால் அல் அத்துஃப் அப்படிங்கிற வகை. இப்படியெல்லாம் என்ன செய்வாங்க, இஸ்காத் இந்த அமைப்பிலும் தது இஸ்னாதுல தத்லீஸ் நடக்க வாய்ப்பு இருக்கிறது, அல்லது தஸ்வியா என்கிற அந்த அமைப்பிலும் இஸ்னாதுல வந்து தத்லீஸ் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது அல் கிதா அப்படிங்கிற அந்த அமைப்பிலையும் என்ன இருக்கு, தத்லீசுல் இஸ்னாத் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதாக விளக்கிய அறிஞர்கள் நான்காவது வகையாக முறையாக என்ன செய்யறாங்கன்னா அல் அத்துஃப் அப்படிங்கிற வகையை குறிப்பிடுகிறார்கள். அத்துஃப் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்னது, பின்தொடர செய்தல், அத்துஃப் செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றை மற்றொன்றோடு இணைக்கிறது இருக்குதா இல்லையா? அப்ப அதே மாதிரி இதுல அல் அத்துஃப் என்பதற்கு முஸ்தலஹுல் ஹதீஸ்ல என்ன கருத்து இருக்கிறது, என்ன தாரீஃப் இருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். அல் அத்துஃப், அத்துஃப் என்பதாகிறது ஹுவ ஐ யுஸர்ரஹ ராவி, அந்த தத்லீஸ் செய்யக்கூடிய அந்த முதல்லிஸ் இருக்கிறார்ல, அவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா இந்த இதுல வந்து யாரையும் எடுக்கலாம் மாட்டார். எந்த ராவிகளையும் என்ன செய்யறது இல்ல, விழுத்தாட்டுறதும் இல்ல, எடுக்கிறதும் இல்ல, மறைக்கிறதும் இல்ல. அந்த மாதிரி செய்யாம யாரிடமிருந்து இவர் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹதீஸை யாரிடமிருந்து நேரடியாக கற்றுக்கொண்டாரோ அவரை பற்றி நேரடியா சொல்லிடுவார். சொல்லிட்டு இவர் சொன்னாரு, அதை கேட்டேன், அது மாதிரி இவ இவரும் சொன்னாரு, அவரிடமிருந்து நான் கேட்டேன் அப்படிங்கிறதாக இன்னொருத்தர இன்னொரு ஒரு ஷேக்கையும் என்ன செய்வாருன்னா சொல்லி காட்டுவார்.
அப்ப முதல்ல யாரை சொல்லி காட்டுறாரோ அவர்கிட்ட இருந்துதான் அவர் நேரடியா கேட்டிருப்பார். இன்னொருத்தர் நேரடியா கேட்காத ஒருத்தரை இவர்கிட்ட இருந்து நான் கேட்டேன் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவார். ஆனால் அவரிடமிருந்து அவர் நேரடியாக கேட்டிருக்க மாட்டார். அப்ப உண்மையாக யாரிடமிருந்து ஒரு ஹதீஸை கேட்டாரோ அவரையும் சொல்லி போட்டு அவரோடு யார்கிட்ட இருந்து கேட்கலையே அவரையும் சேர்த்து சொல்றது. அப்படி ஒரு வகையில் என்ன செய்வாங்கன்னா இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டு என்ன செய்வாங்க, எதுக்குன்னா நம்ம சொல்ற சொல்லுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. இப்ப பெரும்பாலும் இன்றைக்கும் தத்லீசுகள் நடக்கிறது. தத்லீஸ் வந்து இந்த இஸ்னாதுலயோ இல்ல ஹதீஸ்லயோ தத்லீஸ் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சிலர் வந்து தான் சொல்லக்கூடிய சொல் வந்து வலுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இது வந்து இந்த இந்த அறிஞர் சொல்லியிருக்கிறார், அந்த அறிஞர் சொல்லியிருக்கிறார், நான் அந்த புத்தகத்தில் பார்த்தேன், நான் இந்த புத்தகத்தில் பார்த்தேன், இதெல்லாம் என்ன தத்லீஸ் பார்த்திருக்கவே மாட்டார், அந்த அறிஞர் சொல்லியிருக்கவே மாட்டார். இன்னைக்கு பயான்கள்ல இந்த மாதிரியான வார்த்தைகள் என்பது அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதா இல்லையா? நீங்க நேரடியா பயான் முடிச்ச பின்னாடியே இந்த செய்தியை இவர் சொன்னதா சொன்னீங்களே, எந்த கிதாப்ல அவர் சொல்லி இருக்கிறார் நீங்க கேட்டு பாருங்க. இல்ல நான் அவர் சொன்னது மாதிரி எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, நான் அப்படி. அப்ப இதுக்கு பேர் என்னது? தத்லீஸ். தத்லீசுல் அக்பார். அவர் சொன்ன விஷயத்துல தத்லீஸ் பண்ணியிருக்கிறார். யார? அறிஞரை தத்லீஸ் பண்ணியிருக்கிறார். யார்கிட்ட இருந்து கேட்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை, இவர் பார்க்கவும் இல்லை, அந்த புத்தகத்திலையும் இல்லை. அப்ப அவர் என்ன செய்யறாரு, இங்க சொன்ன செய்தியை தத்லீஸ் பண்றார். அப்ப இந்த மாதிரி அன்றைய காலகட்டத்துல இஸ்னாதுல சனதுகள்ல என்ன செய்வாங்கன்னா இப்படி செஞ்சிருக்கிறாங்க ஒரு சிலர். அப்ப அதைத்தான் என்ன செய்வாங்கன்னா அல் அத்துஃப் என்பதாக என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப அதான் என்ன சொல்றாங்கன்னா அல் அத்துஃப் ஹுவ இஸர்ரஹ ராவி, அந்த தத்லீஸ் செய்யக்கூடிய ராவி தெளிவுபடுத்துவார். பிரிவாயத்தி, தான் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பிலே, அன் ஷைஹின் லஹு, அவர் குறித்தான ஷைஹை தொட்டும் இந்த ரிவாயத் செய்யப்படுகிறது என்பதை அவர் தெளிவுபடுத்துவார். எப்பேற்பட்ட ஷைஹ்? சமிஅ மின்ஹுல் ஹதீஸ், யாரிடமிருந்து அந்த ஹதீஸை அவர் கேட்டாரோ அவரையும் அவர் இன்னாரிடமிருந்து நான் கேட்டேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிடுவார். சொல்லி போட்டு வயுத்தஃபு அலைஹி, அவரின் மீது இன்னும் அவர் அத்துஃபு செய்வார். ஷைஹன் ஆகர, இன்னொரு ஒரு ஷேகையும் சொல்லுவார். ஆனால் அந்த ஷேகிடமிருந்து லம் யஸ்மஅ மின்ஹு தாலிகல் ஹதீஸ், இவர் சொல்ற அந்த ஹதீஸை வேற ஹதீஸ் கேட்டிருந்தாலும் கேட்டிருக்கான். ஆனால் இவர் சொல்ற இந்த ஹதீஸை என்ன செஞ்சிருக்க மாட்டார், அவர்கிட்ட இருந்து கேட்டிருக்க மாட்டார். ஆனாலும் என்ன செய்வார், அவரும் இதை சொன்னாரு எனக்கு அப்படின்னு என்ன செய்வார், உண்மையான ஷேக் இருக்க அந்த ஷேகையும் சொல்லி போட்டு அவர் இன்னொருத்தர் என்ன சம்பந்தமே இல்லாத ஒருத்தரையும் என்ன செய்வாருன்னா அப்ப சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை என்ன செய்வாங்கன்னா சொல்லி காமிப்பாங்கல்ல. அப்ப இதுக்கு பேர் தான் என்னது? அத்துஃப். அப்ப அல் அத்துஃப் ஹுவ ஐயுசர்ரஹ ராவி, அந்த தத்லீஸ் செய்கின்ற அந்த முதல்லிஸ் என்ன செய்வார்? தெளிவுபடுத்துவார். பிரிவாயத்தின், அவர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை கொண்டு, அன் ஷைஹின் லஹு, இது யா இந்த ஷைஹிடமிருந்து அறிவிக்கப்படுகிறது என்பதை என்ன செய்ய தெளிவுபடுத்துவார். சமிஅ மின்ஹுல் ஹதீஸ், எந்த ஷைஹிடமிருந்து அந்த ஹதீஸை கேட்டாரோ அவரை சொல்லிடுவார், அவர்கிட்ட தான் கேட்டேன்னு சொல்லுவாரு. சொல்லிட்டு வயுத்தஃப் அலைஹி ஷைஹன் ஆகர, அவரோட சேர்ந்து இன்னொரு ஒரு ஷைஹையும் என்ன செய்வார்? அத்துஃபு பண்ணுவாரு. ஆனால் அந்த ஷைஹிடமிருந்து இவர் என்ன செஞ்சிருக்க மாட்டார்? லம் யஸ்மா மின்ஹு தாலிகல் ஹதீஸ, அந்த இவர் சொல்ற இந்த ஹதீஸ அவர்கிட்ட இருந்து கேட்டிருக்க மாட்டார், இருந்தாலும் சேர்த்து சொல்லுவார். இப்ப இதுக்கு உதாரணமாக என்ன சொல்றாங்க? சொல்லு அன்ன ஜமாஅத் மின் அஸ்ஹாபி ஹுசைன், ஹுசைன் என்று சொல்லக்கூடியவர் வந்து ஹதீஸ் துறையிலும் முதல்லிஸாகத்தான் இருந்திருக்கிறார். அப்ப அவருடைய கூட்டாளிகளில் பல பேர் இன்னைக்கு போய் அவருடைய சபையில உட்கார்ந்து அவர் எதுல எல்லாம் தத்லீஸ் பண்றாருன்னு பாப்போம் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்குள்ள பேசிட்டு, இது தமஉ யௌமன் அலா அல்லா யஹுது மின்ஹு தத்லீஸ, அவரிடமிருந்து எந்த தத்லீஸையும் நாம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது என்ற கருத்தில் ஒன்றுபட்டவர்களாக ஹுசைன் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளரிடத்துல போய் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஜமாஅத்து போய் ஒண்ணு சேர்றாங்க, சேர்ந்து உட்கார்றாங்க. ஃபஃபத்தன லிதாலிக, இது வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு தெரிஞ்சு போச்சு? அந்த ஹுசைன் என்று சொல்லக்கூடிய முதல்லிஸுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஃபகான யகூலு ஃபி குல்லி ஹதீஸின் யத்குரு, அவர் அதுக்கு பின்னாடி அவர் அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பினுடைய ஹதீசுகளிலும் அவர் எப்படி சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, ஹத்தசனா ஹுசைனுன் வ முகைரத்து, ஹுசைனிடம் ஹுசைன் எங்களுக்கு அறிவிச்சாரு, அப்ப ஷேக் அவர் ஒரு ஷேக், இவருடைய ஆசிரியர், இன்னும் அதை போன்று முகைராவும் எங்களுக்கு அறிவிச்சாரு. அப்ப ஹுசைனோட சேர்த்து அத்துஃபு பண்ணி யாரு சொல்றாரு? முகைராவை சொல்கிறார். அந்த முகைராவுக்கு இப்ராஹிம் இப்ராஹிம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று எல்லா ஹதி அவர் சொல்லக்கூடிய எல்லா ஹதீஸுக்கும் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு தொடரை வச்சு என்ன செய்யறாரு சொல்றாரு. சரி, பலம்மா பரக பரக கால லஹும், அவர் இந்த வகுப்பை நடத்தி முடிச்சதுக்கு பின்னாடி வந்திருந்த ஜமாத்துல அந்த திட்டமிட்டு வந்திருந்தாங்கல்ல, அவங்க வந்து அவர்கிட்ட கேட்டாங்க, ஹல் தல்லஸ்த லக்கும் யௌம், இன்னைக்கு நீங்க தத்லீஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே கண்டுபிடிக்க முடியல. ஃபகாலு ஹல் ஹல் தலஸ்து லக்கும் யௌம், சாரி, ஃபலம்மா ஃபலம்மா ஃபரக, அவர் வந்து இந்த இதெல்லாம் முடிச்சிட்டு பின்னாடி கால லஹும், அவருக்கு அவங்க அந்த வந்திருந்த ஜமாத் இவரை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வந்திருந்தாங்க, அந்த ஜமாத்திடத்துல இவர் சொன்னாரு, ஹல் தல்லஸ்து லக்கும் அல்யௌம், இன்னைக்கு எங்க உங்களுக்கு ஏதாவது நான் தத்லீஸ் பண்ணிருக்கிறேனா அப்படின்னு இவர் கேட்கிறார். அப்ப அப்ப வந்திருப்பவங்களும் என்ன, இந்த ஹதீஸ் துறையில வந்து நல்ல தெளிவு பெற்றவர்களாகத்தான் என்ன செய்வாங்க, இருந்திருப்பாங்க. அப்ப அவங்களுக்கே தெரியல இவர் எப்படி தத்லீஸ் பண்றான்னு தெரியல. அப்ப அவரு கேட்டாரு, ஏப்பா என்ன நான் தத்லீஸ் பண்ணா இல்லையா அப்படிங்கறத வந்து நீங்க தெரிந்து கொள்றதுக்காண்டி வந்தீங்க. இன்னைக்கு நான் சொன்ன ஹதீஸ்ல எல்லாத்தையும் நீங்க பாத்திருப்பீங்க, இதுல நான் ஏதாவது தத்லீஸ் பண்ணிருக்கேனா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, லா அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவரே சொன்னாரு, யாரு அந்த தத்லீஸ் பண்ணக்கூடிய அந்த ஹுசைமே சொல்றாரு, லம் அஸ்மா மின் முகைரத்தி ஹர்ஃபம் மிம்மா தக்கர்து. நான் இத்தனை ஹதீஸ் சொன்னேன்ல, அந்த ஹதீஸ்ல இருந்து ஒரு எழுத்தை கூட நான் என்ன செய்யல அப்படின்னா முகைரா என்று நான் சொன்னிருக்கிறேன் அந்த ஷேக்கிடமிருந்து நான் கேட்கவே இல்லை. இன்னமா குல்து ஹத்தசனி ஹுசைனுன், நான் ஹுசைனிடம் நான் சொன்னேன். நான் எப்படி சொன்னேன்னா ஹுசைன் எனக்கு அறிவித்ததாக சொன்னேன். ஓ முகைரா, இன்னும் முகைராவிடமிருந்தும் நான் கேட்டதாகவும் சொன்னேன். ஆனால் அந்த முகைராவிடமிருந்து கைர மஸ்மூ உல்லி, அவரிடமிருந்து நான் எதையும் கேட்கல. அப்ப இப்ப இப்படி வந்து ஹதீஸ் துறையில கொஞ்சம் நாலேஜ் பெற்றவர்களால் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, தத்லீஸ் பண்ணிருக்கிறாங்க. அப்ப இப்படியாப்பட்ட தத்லீஸுக்கு தான் அது அத்துஃபுன்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இது தத்லீஸ் இஸ்னாதுல இது ஒரு வகை. அப்ப அதுக்கு என்ன சொல்ற, அல் இஸ்னாது கப்ல அல் அத்துஃப், அத்துஃபுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் இந்த இஸ்னாது அப்படின்னா அன் ஹுசைனின் அன் இப்ராஹிம் அப்படிதான் இருந்திருக்கணும், இருந்திருக்கும். ஆனால் இவரு தத்லீஸ் அத்துஃபு அத்துஃபு மாதிரியான அடிப்படையில ஒரு தத்லீஸ் பண்ணதுனால எப்படி வந்துருச்சு அல் இஸ்னாது பாதல் அத்துஃப், அத்துஃபுக்கு முன்னாடி எப்படி வந்துருச்சு அன் ஹுசைனின் வ முகைரத்தின் அன் இப்ராஹிம் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுட்டு வந்துருச்சு. அப்ப இது என்னது அப்படின்னா தத்லீசுல் இஸ்னாதுல அத்துஃபு என்பது ஒரு வகை. அத்துஃபுனா என்ன என்பதற்கான விளக்கத்தையும் நாம் என்ன செஞ்சுட்டோம், பார்த்துட்டோம். பொதுவாக ஹுக்கும தத்லீசுல் இஸ்னாத், இந்த தத்லீசுல் இஸ்னாதுல எந்த அமைப்புகளை அது தத்லீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அது அல் இஸ்காத்துங்கிற அமைப்புல பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது தஸ்வியாங்கிற அமைப்புல பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது வந்து அல் கத்தா அப்படிங்கிற அந்த அமைப்புல தத்லீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது வந்து என்னது அப்படின்னா அத்துஃபுங்கிற அந்த அடிப்படையில தத்லீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அப்ப இது வந்து கூடுமா கூடாதா, இதை ஏற்றுக்கொள்ளலாமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்ப அது சம்பந்தமாக அறிஞர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படின்னா தத்லீசுல் இஸ்னாத் பிசுவரிஹி குல்லிஹா, இஸ்னாதுல தத்லீஸ் செய்யக்கூடியது அதனுடைய எந்த அமைப்பாக இருந்தாலும் குல்லுஹா மக்ரூஹுன் ஜித்தன், அவை அனைத்தும் மிக வெறுக்க தகுந்த விஷயங்களாகும். ரம்மஹு அக்ஸருல் உலமா, உலமாக்கள்ல அதிகமான பேர் இதை என்ன செஞ்சிருக்காங்க, ரொம்ப கேவலமாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா இதை இழிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இதுல ஷுஅபத் இப்னு அல் ஹஜ்ஜாஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தத்லீஸ் அகுல் கதிப், தத்லீஸ்ங்கிறது வந்து பொய்யினுடைய சகோதரன் தான் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல்லாஹ் லா யக்பலு தத்லீஸன், அல்லாஹ் மேல சத்தியமா நாங்க ஒரு ஹதீஸ் தத்லீஸ் தெரிவிச்சிருச்சு, அது வந்து என்ன அமைப்புல இருந்தாலும் சரி அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதாக என்ன செஞ்சிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது சம்பந்தமாக பொதுவாக ஒரு ஒரு எல்லா அறிஞர்களுக்கு மத்தியில ஒரு பொதுவான ஒரு ஒரு ஒத்த கருத்து என்பது இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு ஹதீஸ் தத்லீஸ் செய்யப்படு அம்மல் ஹுக்ம ஹதீஸுல் முதல்லிஸ் தத்லீஸுல் இஸ்னாத முக்தலிஃபுன் ஃபீ, ஒரு முதல்லிஸ் அவர் தத்லீஸ் செய்யக்கூடிய விஷயத்துல அவரு பலதரப்பட்ட அடிப்படையில் தத்லீஸ் செய்யக்கூடியவர்ங்கிற அடிப்படையில அதனுடைய ஹுக்கும் என்ன என்பதை பற்றிய அறிஞர்களுக்கு மத்தியில வந்து பலதரப்பட்ட கருத்து இருக்குது. ஒரு சிலர் அதை கடுமையா சாடி இருக்கிறாங்க, ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொள்ளவும் செஞ்சிருக்கிறார்கள். ஆனால் அதிகமான அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவான கருத்து என்பது என்ன செய்கிறது இருக்கிறது. என்ன அப்படின்னா, வஹுவ அன்னமா ரவாஹுல் முதல்லிஸ் அஸ்ஸிகத பிலஃப்ஸின் முஹ்தமிலின் லம் யுபையின் ஃபீஹி السماع والاتصال حكمه حكم المنقطع مردود. நல்லா தெரியுது, அந்த அறிவிப்பு தொடர்ல வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் ரொம்ப தல்லிசுன்னு தெரியுது. அவர் யார்கிட்ட இருந்து அறிவிச்சிருக்கிறாரு? அவர் அறிவிச்சது சிக்கத்தான ஒரு ராவியிடம் இருந்து தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்த செய்தி அறிவிச்சிருக்கிறார். ஆனால் அவர் அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்புல என்ன என்ன இல்லை அப்படின்னா உறுதிமிக்க வார்த்தைகள் எதுவும் இல்லை. இன்னார் அவர் யார சிக்கத்துன்னு சொல்றாரோ அவரிடமிருந்து உறுதிமிக்க வார்த்தையாக இவர் எதையும் என்ன செய்யல சொல்லல. இப்போ உறுதிமிக்க வார்த்தைனா என்னது அப்படி அப்படின்னு சொன்னா ஹத்தசனான்னு சொல்லணும், அல்ல ஹத்தசனி என்று சொல்ல வேண்டும், அல்லது சமிஅது மின்ஹு அப்படின்னு சொல்லணும், அல்லது அக்பர்னா என்ன சொல்லணும். அப்ப இப்படி இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி அவர் பயன்படுத்தி அந்த அறிவிப்பை செய்திருந்தால் அது யஹ்தஜ் பிஹி, அதை கொண்டு என்ன செய்யப்படும், ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். எப்ப இதஸ்தௌஃப ஸனது வல் மத்ன் பாக்கிய ஷுரூத் தஸ்ஹீஹ், மீதம் அந்த அந்த ஹதீஸ்ல இருக்கிற அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பு தொடர் வந்து ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்கிற அந்தஸ்தை அடைவதற்குள்ள மீத நான்கு நிபந்தனைகள் இருக்கிறதா இல்லையா, அந்த நான்கு நிபந்தனைகளும் சரியாக இருக்கு. சாதை விட்டு நீங்கி இருக்கிறது, இல்லத்தை விட்டு நீங்கி இருக்கிறது, இருக்கா இல்லையா, அந்த அவர் சொல்லக்கூடிய ராவி வந்து அதிலாக லாபித்தாக என்ன செய்யறார் இருக்கிறாரு. அப்ப அந்த ஷரத்துக்கள் எல்லாம் சரியாக இருக்கிறது. சனதுடைய விஷயத்தில் தான் என்ன இருக்கு, தத்லீஸ் என்பது இருக்கிறது. ஆனால் அதுலையும் கூட என்ன செஞ்சிருக்கிறாருன்னா அறிவிக்கக்கூடிய அந்த வார்த்தை வந்து எப்படி இருக்கிற, ஹத்தசனா என்றோ ஹத்தசனி என்றோ அல்லது சமயத்து என்றோ அக்பரனா என்றோ என்ன செய்கிறது இருக்கிறது என்று சொன்னால், அப்ப நாம என்ன செய்வோம்னா அதை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்பதாக என்ன செய்யறாங்கன்னா அறிஞர் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த செய்தி வந்து மன்ஹஜ் நக்த் ஃபி உலூம் ஹதீஸ் என்ற நூல்ல இருக்கிறதை நாம் என்ன செய்யலாம் பார்க்கலாம். அப்ப இது வரைக்கும் நாம வந்து தத்லீசுல் இஸ்னாத்னா என்ன, அந்த தத்லீசுல் இஸ்னாதுல இருக்கக்கூடிய வகைகள், அல் இஸ்பாத்னா என்ன, தஸ்வியானா என்ன, அல் கித்தானா என்ன, அல் அத்துஃப்னா என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை நாம் என்ன செஞ்சோம் இதுவரைக்கும் பார்த்தோம். அடுத்ததாக இந்த தத்லீஸ்ல இன்னொரு வகைனா தத்லீஸ் ஷியூக், ஷேக்மார்களுடைய விஷயத்துல தத்லீஸ் ஷேக்மார்களுடைய விஷயத்துல என்ன அறிவிக்க யாரிடமிருந்து ஒரு ஹதீஸை கேட்டாரோ அந்த ஷேக்மார்களுடைய விஷயத்திலே என்ன தத்லீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு வகை இருக்கிறது. அதுனா என்ன, தத்லீஸ் ஷியூக்னா என்ன, அதுல வந்து அதனுடைய ஹுக்குமை என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை பார்க்கலாம். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.